இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி BR Gavai 2 வாரம் டைம் கொடுத்திருக்கிறார். இன்னும் 2 வாரத்துல இதை குறித்து மோடி அரசாங்கம் உடனே முடிவெடுத்துடணும் அப்படிங்கிறார். கடந்த 2-3 ஆண்டுகளாகவே நீதித்துறையினுடைய பல மிக முக்கியமான நடைமுறைகளுக்கு தொடர்ச்சி அந்த மோடி அரசாங்கம் முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இதுக்கு மேல பொறுத்திருக்க முடியாது. 2 வாரத்துல அந்த வழக்கு உச்ச நீதிமன்றம் விசாரிக்கும், அதுல ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கப்படும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியினுடைய ஸ்டேட்மெண்ட்ல இருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. இந்தியாவினுடைய நீதித்துறையை, இந்தியாவினுடைய ஹைகோர்ட்டை, சுப்ரீம் கோர்ட்டை, கொலீஜியத்தை, எல்லா கட்டமைப்பையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்காக பல நெருக்கடிகளை மோடி அரசாங்கம் கடந்த 5 ஆண்டுகளாக தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதை எல்லாத்தையும் மீறி 2021 அன்னைக்கு இருந்த உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியான SA Bobde தலைமையில மிக முக்கியமான உத்தரவு கொடுக்கப்பட்டுச்சு. அந்த உத்தரவை இதுவரைக்கும் ஏன் மோடி அரசாங்கம் பொருட்படுத்தாம தூக்கி எறிஞ்சாங்க? அதுக்கு இன்னும் 2 வாரத்துல மோடி அரசாங்கம் பதில் சொல்லியே ஆகணும். இனிமேல் தான் உச்ச நீதிமன்றத்தினுடைய தீவிரமான விசாரணைகள் துவங்கி இருக்கு. இன்னும் 2 வாரத்துல மோடி அரசாங்கத்தினுடைய ஒட்டுமொத்த அத்துமீறல்களுக்கும் ஒரு கடிவாளம் போடுவதற்காக இந்தியாவின் உச்ச நீதிமன்றம் தயாராகி கொண்டிருக்கிறது. ஏன், எதுக்காக உச்ச நீதிமன்றம் இவ்வளவு காட்டமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு தயாராகிறாங்க? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் BR Gavai வெளிப்படையாக மோடி அரசாங்கத்திற்கு 2 வாரங்களை கெடு விதிச்சிருக்கிறார். அதாவது இந்த குறிப்பிட்ட விஷயம் குறித்து கடந்த 2-3 ஆண்டுகளாகவே எந்த தீர்வுமே வர்றதில்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய நீதித்துறைகள் துரிதமாக செயல்படணும் அப்படின்னா இதுக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய கோஆபரேஷன் ரொம்ப முக்கியம். மத்திய அரசாங்கம் தொடர்ச்சியாக, அதாவது மோடி அரசாங்கம் தொடர்ச்சியாக நீதித்துறையை செயல்பட விடாம, குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய ஹைகோர்ட் எல்லாமே ரொம்ப எஃபெக்டிவா கேசஸை எடுத்து அந்த கேசஸை விசாரிச்சு தீர்ப்பு கொடுத்து க்ளோஸ் பண்றதுக்கு நடைமுறையாக மிகப்பெரிய தடங்களை இந்த மோடி அரசாங்கம் உருவாக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற விவாதம் கடந்த 2-3 ஆண்டுகளாகவே பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்தில், உயர்நீதிமன்றத்தில் தொடர்ச்சியாக விவாதம் நடந்துகிட்டே இருந்துச்சு. இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி வெளிப்படையாவே சொல்லிட்டார், இன்னும் 2 வாரம் டைம், கோர்ட்ல இது குறித்து நேரடியான விசாரணை நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துக்கு நகர்ந்துட்டார் அவரு. ஏன்னா அவரும் மனுஷன் தானே, எவ்வளவு காலம் தான் பொறுமையா பார்த்துக்கிட்டே இருப்பாரு. உங்க இஷ்டத்துக்கு நீதித்துறையை நீங்க பந்தாடுறீங்க, நீதிமன்றங்களை பந்தாடுறீங்க, ஹைகோர்ட்டினுடைய நடைமுறையை பொருட்படுத்தாம இருக்கிறீங்க, உச்ச நீதிமன்றத்தினுடைய பொருட்படுத்தாம இருக்கீங்க, கொலீஜியத்தினுடைய வேலை திட்டத்துக்கு முட்டுக்கட்டையா இருக்கீங்க அப்படிங்கும்போது தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்துற இடத்துக்கு அவர் வந்துட்டாரு. நேத்து அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நிர்வாக சிக்கல்கள், அதாவது இப்ப இன்னைக்கு எந்தெந்த நீதிமன்றத்துல நீதிபதிகள் குறைவா இருக்காங்களோ, அதாவது போதாம இருக்கோ, அங்கங்கெல்லாம் நீதிபதிகளை அப்பாயின்மெண்ட் சொல்லி மாநிலத்தில் இருக்கக்கூடிய, அதாவது ஹைகோர்ட்ல நீதிபதிகள் பத்தாம இருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா 1122 நீதிபதிகள் ஹைகோர்ட்ல செயல்பட்டுக்கிட்டு இருக்கணும். இப்போ அப்ராக்சிமேட்டா ஒரு 750க்குள்ள தான் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 370க்கும் அதிகமான நீதிபதி வேக்கன்சியா இருக்கு. அங்க நீதிபதியே இல்லை. நீதிபதி இருந்தா தானே வழக்கு விசாரிக்கப்படும், தீர்ப்பு கொடுக்கப்படும். மக்கள் கூட்டம் கூட்டமா நீதிமன்றத்துக்கு போயிட்டு இருக்காங்க. 60-70 லட்சம் கேஸ் இன்னைக்கு வரைக்கும் பெண்டிங்ல இருக்கு அப்படிங்கிறாங்க. இப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் முதல்ல நீதிபதி இருந்தா தானே தீர்ப்பு கொடுக்க முடியும். சரி, நீதிபதி யார் அப்பாயின்ட் பண்ணணும்?
உச்ச நீதிமன்றத்தினுடைய கொலீஜியம் தான் அப்பாயின்ட் பண்ணணும். உச்ச நீதிமன்றத்தினுடைய கொலீஜியம் அப்பாயின்ட் பண்றதுக்கு முயற்சி பண்ணனா, அதாவது இவங்களையெல்லாம் நீங்க வந்து அட்வொகேட்டா இருக்கிறாங்க, இவங்களெல்லாம் நீங்க வந்து ஹைகோர்ட்டுக்கு உடனே நீங்க வந்து ஜட்ஜஸா மாத்துங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுத்தா, யாருக்கு? சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்தா சென்ட்ரல் கவர்மெண்ட் அதை பொருட்படுத்துறதே கிடையாது. இல்ல இல்ல இவரை நீங்க போடுங்க நீதிபதியா, இவர் நீதிபதியா வேண்டாம், அவர் வரட்டும், இவர் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி தன்னிச்சையான செக்ரிகேஷன் வேலையை இவங்க பாக்குறாங்க. இதை நேரடியாக இன்னைக்கு கண்டிச்சிருக்கிறார். அதாவது ஒரு வெளிப்படையாக இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நிறைய இளம் வழக்கறிஞர்கள், ரொம்ப ஸ்பெஷலைஸ்டான இளம் வழக்கறிஞர்கள் வந்து இந்த மோடி அரசாங்கத்தினுடைய நடைமுறையால அவங்க என்ன பண்றாங்க, ரெக்கமெண்டேஷன்ல மோடி அரசாங்கத்துக்கு பாஜகவுக்கு இந்துத்துவா சித்தாந்தத்துக்கு யார் ஒத்து வராத ஆள் இருக்காங்களோ அவங்க பேரெல்லாம் ஜட்ஜா மாத்துறது கிடையாது, அவங்க பேரை டிக்கடிக்கிறது கிடையாது, அவங்க பேரை அப்படியே கிடப்புலயே போட்டு வச்சிடுறாங்க. யாரு? பாஜக அரசாங்கம். இதனால ரொம்ப எஃபிஷியண்டா நீதித்துறையின் மீது மிகப்பெரிய மரியாதையும் பர்ஃபெக்ஷனும் நேர்மையா இருக்கக்கூடிய பல வழக்கறிஞர்கள் வந்து எனக்கு ஜட்ஜு போஸ்டே வேணாயா, என்னை ஆளை விட்டா போதும் அப்படின்னு சொல்லி வித்ட்ரா பண்ணி போயிருக்கிறாங்க. இதை நேரடியாக உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் BR Gavai வருத்தத்தை தெரிவிச்சிருக்கிறார். அவர் ரொம்ப சொல்றாரு, யங்கான லாயர்ஸ், இளம் லாயர்கள் நிறைய பேர் பயங்கர எந்தூசியாசமா நல்லா வர்றாங்க, ஆனா அவங்கள ஜட்ஜாக்க விடாதனால வித்ட்ரா பண்ணி போயிடுறாங்க, இது வருத்தமா இருக்கு அப்படிங்கிறார். இது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கவர்மெண்ட்ஸ் அன்எக்ஸ்பிளைனபிள் டிலே அப்படிங்கிறாரு. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமானது. வித்தவுட் எனி எக்ஸ்பிளனேஷன், எந்த விதமான காரண காரியங்களோ விளக்கங்களோ எதுவுமே கொடுக்காம இவரை நீங்க வந்து ஜட்ஜாக்க கூடாது, அவரை ஜட்ஜாக்க கூடாது, இவர் பேரை நீக்குங்க, இவர் ஜட்ஜானா போதும் அப்படிங்கிற இடத்துக்கு மோடி அரசாங்கம் நகர்ந்திருக்கிறாங்க. இது கொலீஜியத்தினுடைய நடைமுறைக்கே நேர் விரோதமானது. கொலீஜியம் அப்படிங்கிறது என்ன? உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, அவருக்கு கீழே மூத்த நீதிபதிகள் ஒரு 4 பேர். அந்த 5 நீதிபதிகள் இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த நீதித்துறையில 5 மிக முக்கியமான நீதிபதிகள் உட்கார்ந்து இந்த அட்வொகேட் நல்லவரா இருக்காரு, இவர் நல்ல எஃபிஷியண்டா இருக்காரு, எங்க இருக்காரு, நேர்மையா இருக்காரு, இவரை நீங்க ஜட்ஜ் ஆக்கணும் அப்படின்னு ரெக்கமெண்டேஷனை கொடுக்குறாங்க. ஏன்னா இதுதான் கொலீஜியம். இதனோட ரெக்கமெண்டேஷனே தூக்கி எறிகிறது அப்படிங்கிறது 5 சீனியர் நீதிபதிகள், உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, இவங்களுடைய முடிவுகள், கொலீஜியத்தினுடைய முடிவுகள் எல்லாத்தையும் கிழிச்சு தூக்கி எறிகிற மாதிரி. இது உண்மையிலே ரொம்ப வேதனையான விஷயம். சரி, நீங்க ஏன் இந்த நபர்களை ஜட்ஜ் ஆக்க மாட்டேங்கிறீங்க, எக்ஸ்பிளைன் கொடுங்க அப்படின்னா அதுக்கும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க மோடி அரசாங்கம். வாயே திறக்கிறது இல்லை. அன்எக்ஸ்பிளைனபிள் டிலே அப்படியே கிடப்புல போட்டு வச்சிருக்கிறது. 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 5 வருஷம். இது மட்டும் இல்லாம யூனிலேட்டரலா செக்ரிகேட் பண்றீங்க அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி வருத்தப்படுறாரு. தன்னிச்சையாக ஒரு பேர் எடுத்துக்கிட்டு இது ஏதோ இவர் இருக்கட்டும், இவர் இருக்க வேண்டாம், இவர் இருக்கட்டும், இவர் இருக்க வேண்டாம், இது எப்படி நீதித்துறைக்கு சாத்தியப்படும்? ரொம்ப சின்னவரா இருப்பாரு, இவரை விட சீனியர் ஒருத்தர் இருப்பாரு, அவர் பேர் ரெக்கமெண்டேஷன்ல இருக்கு, அவரை நீங்க சூஸ் பண்ண மாட்டீங்க. ஆனா அவருக்கு பிறகு 5 வருஷத்துக்கு பின்னாடி லாயர் ஆனவர் இருப்பாரு, அவரை ஜட்ஜ் ஆக்குவீங்க. அப்ப இங்க சீனியாரிட்டி பிரச்சனை வருமா வராதா? எக்ஸ்பீரியன்ஸ் பிரச்சனை வருமா வராதா? நேர்மை, நியாயம், அரசாங்கத்தினுடைய நல்லது கெட்டதுகளை நேரடியாக விசாரிக்கக்கூடிய அட்வொகேட்ஸ் நீதிபதிகளா வர்றது உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்ப நீங்க என்ன பண்றீங்க? இதெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு வருத்தமா இருக்கு. நீதித்துறை ஒரு நாட்டில் மிக மோசமாக சீர்குலைந்தால் அந்த நாட்டினுடைய ஜனநாயகமே சீர்குலைஞ்சிரும். ஸோ அப்போ நீதித்துறை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். இதைத்தான் BR Gavai திரும்ப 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 சொல்றாரு. நேற்று கூட ரொம்ப வருத்தப்பட்டு சொல்றாரு, நாங்கள் வந்து மத்திய அரசாங்கத்தோட பேசிக்கிட்டு இருக்கோம் அந்த அப்பாயின்மெண்ட்ஸ்ல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு அவர் பேசியிருக்கிறார். இதுல ரொம்ப குறிப்பா BR Gavai வந்து டெல்லி ஹைகோர்ட்டுக்கு நீதிபதிகளாக வர்றதுக்கு சில அட்வொகேட்டை ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அதுவும் தூக்கி போடப்பட்டிருக்கு, கிடப்பிலே கிடக்கு. அவன்லாம் வித்ட்ரா பண்ணிட்டு போயிட்டாங்க. மும்பை கோர்ட்டுக்கு ஒரு குரூப் அட்வொகேட்ஸ் வந்து நீதிபதியாக வந்திருக்கணும். அவங்களுக்கும் இந்த மோடி அரசாங்கம் அப்பாயின்மெண்ட் கொடுக்காம டிலே பண்ணி அவங்களும் வெளியே போயிட்டாங்க. இவங்கெல்லாம் ரொம்ப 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 முக்கியமான அட்வொகேட்ஸ். இந்தியாவினுடைய நீதித்துறையினுடைய எதிர்காலமே இவங்க தான். இவங்களை எல்லாத்தையும் நீதிபதிகளே வாழ்நாள் முழுக்க ஆக விடாம இவங்க பேரை உச்ச நீதிமன்றம் ரெக்கமெண்ட் பண்ணியும் கூட இந்த மோடி அரசாங்கம் பொருட்படுத்தாம தூக்கி எறியுது அப்படின்னா இந்தியாவினுடைய நீதியை இவர்கள் என்னவாக நினைக்கிறார்கள்? இது ரொம்ப துல்லியமா சொல்ல போனா டெல்லி கோர்ட்டில் இருக்கக்கூடிய இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ் குறித்தான மிக மிக அதிகமான நாலேஜ் கொண்ட ஒரு முக்கியமான வழக்கறிஞர் யார் அப்படின்னா ஸ்வேதா ஸ்ரீ மஜும்தார், ஒரு பெண் நீதிபதி. இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ் வந்து நிறைய பேர் வந்து படிக்கிறது கிடையாது, ரொம்ப குறிப்பிட்ட ஆட்கள் தான் அதில் எக்ஸ்பர்ட்ஸாக இருக்காங்க. அதில் எக்ஸ்பர்ட்ஸாக இருக்கக்கூடிய இவங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய பெங்களூர்ல இருக்கக்கூடிய லா யூனிவர்சிட்டியில் படித்தவங்க. அதாவது பெங்களூர் நேஷனல் லா ஸ்கூலில் ரொம்ப முக்கியமானது. அதாவது ஒருத்தங்களுக்கு வந்து லா ஸ்கூலில், அதாவது இந்தியன் கவர்மெண்ட் நடத்தக்கூடிய நேஷனல் லா ஸ்கூலில் சீட்டு கிடைக்கிறதே பெரிய விஷயம். அங்கே படித்து நல்ல எக்ஸ்பர்ட்டாக இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டிஸ் ரைட்ஸில் லாயராக வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க டெல்லியில். இவங்க பேரை சந்திரசூட் இருந்தார் பார்த்தீங்களா, அவர் காலகட்டத்திலேயே அவரே வந்து இவங்க பேரை ரெக்கமெண்ட் பண்ணார் ஹைகோர்ட்டுக்கு ஜட்ஜாக வர்றதுக்கு. அதுக்கு பிறகு BR Gavai recommend பண்ணாங்க. இவங்க பண்ண எந்த ரெக்கமெண்டேஷனுமே மோடி அரசாங்கம் எடுத்துக்கல. இந்த அம்மா மட்டும், அதாவது இந்த ஸ்வேதா ஸ்ரீ மஜும்தார் இருக்காங்க இல்லையா, இவங்க நீதிபதியா வந்துடக்கூடாது அப்படின்னு இவ்வளவு தெளிவா மோடி அரசாங்கம் வேலை பார்க்குது. எதுக்காக இவ்வளவு வன்மம்? இவ்வளவு முக்கியமான ஒரு அட்வொகேட்டு அவங்க நீதிபதியா வர்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? நல்லா படிச்சிருக்கிறாங்க, அதுவும் முதல் முதலாக நீதித்துறைக்கு வந்தவங்க, அவங்க குடும்பத்துல இருந்து எந்த பேக்ரவுண்டுமே இல்லை. அப்பா படிச்சது, தாத்தா படிச்சது. இன்னைக்கு சந்திரசூட் வந்து உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி ஆனார் அப்படின்னா அவங்க அப்பாவே உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருந்தவர். சஞ்சீவ் கண்ணா பேக்ரவுண்டு அப்படித்தான், BR கவாயோட பேக்ரவுண்டு அப்படித்தான். எல்லாருமே வந்து லா அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருக்காங்க. முழுக்க முழுக்க எந்த லா பேக்ரவுண்ட்லேருந்து வரல, ஒரு செல்ஃப் மேடான ஒரு லேடி இந்த அளவுக்கு வந்து நிற்கிறாங்க. ஆனால் அவங்கள வந்து நீங்கள் காயப்படுத்தி அவங்க இன்னைக்கு வித்ட்ரா பண்ணிட்டு போயிருக்காங்க. எனக்கு இந்த வேலையே வேண்டாம்டா, நான் நீதிபதியாகவே ஆகலை, நான் லாயராகவே ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறேன்னு போயிட்டாங்க. இதை பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்குது. இதே மாதிரி தான் மும்பை ஹைகோர்ட்டில் ராஜேஷ் தத்தாருக்கு இப்படி தான் பண்ணாங்க, அவரும் வித்ட்ரா பண்ணி போயிட்டார். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா advocate Saurav Kirpal, senior advocate Aditya Soni, senior advocate John Sathyan, இது மாதிரி ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. இவங்க எல்லாமே சீனியர் அட்வொகேட்ஸ். காலங்காலமாக நீதித்துறையை நேசித்து மிக நேர்மையாக ஒரு துறையில் ஸ்பெஷலைஸ்டாக இருந்தவங்க. என்னைக்காவது ஒரு நாள் நீதிபதி ஆயிடுவோம், கண்டிப்பாக இந்த நாட்டினுடைய ஒட்டுமொத்த நீதி பரிபாலனத்தில் நம்மளுடைய பங்களிப்பு முக்கியமானதாக இருக்குன்னு பெரும் கனவோடு கல்லூரி படிக்கிற காலத்திலிருந்து கனவோடு வந்த இவர்களை நீதிபதியை ஆக விடாமல் தடுப்பதற்கான உள்நோக்கம் என்ன?
வெளிப்படையாக பேசுவோமே, ஏன் மோடி அரசாங்கம் இவங்களை ஆக்குறதுல என்ன பிரச்சனை? இவங்களுக்கு பதிலாக வேற பேர் கொடுக்கும்போது உடனே அக்செப்ட் பண்ணிக்குது, அது மட்டும் ஏன் அக்செப்ட் பண்றீங்க? இவங்க பேரை நீங்க அக்செப்ட் பண்ணலாம், அக்செப்ட் பண்ணலன்னு சொல்லுங்க, அதை ரிஜெக்ட் பண்ணி திருப்பி உச்சநீதிமன்றத்துக்கு அனுப்புங்க. உச்சநீதிமன்றம் திருப்பி அனுப்பும். உச்சநீதிமன்றம் திருப்பி அனுப்பிச்சுன்னா ரெண்டாவது முறை நீங்க கண்டிப்பா உங்க பேரை செலக்ட் பண்ணி தான் ஆகணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? ரிஜெக்ட் பண்ணாம அப்படியே டிலேல போட்டு வச்சிருக்கிறீங்க. எப்படி வந்து தமிழ்நாடு கவர்னர் RN Ravi Tamil Nadu அரசாங்கம் ஒரு மசோதாவை கொடுத்துச்சு அப்படின்னா அந்த மசோதாவை திருப்பி அனுப்பணும். அனுப்பிச்சா ரெண்டாவது முறை கவர்மெண்ட் திருப்பி அனுப்பிச்சாங்க அப்படின்னா உடனே கையெழுத்து போட்டு சட்டமாக மாற்றிடணும். திருப்பி அனுப்பிச்சா தானே ரெண்டாவது முறை இவங்க அனுப்புவாங்க. நம்ம அனுப்பாமல் கிடப்பிலேயே போட்டுட்டு நான் வித் ஹோல்டு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து இந்த அளவுக்கு காயப்படுத்துறாருல, டிலே பண்ணி. இதே வேலையை மோடி அரசாங்கம் உச்சநீதிமன்றத்திலையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பல முக்கியமான அட்வொகேட்ஸ், சீனியர் அட்வொகேட்ஸ் ஜட்ஜ் ஆகிறத தடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நமக்கு அல்டிமேட்டாக ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, அதான் உச்சநீதிமன்றமே முடிவு பண்ணிருச்சு, உச்சநீதிமன்றத்தினுடைய கொலீஜியமே முடிவு பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹைகோர்ட்டோட கொலீஜியமே முடிவு பண்ணிட்டும் இந்த சீனியர் அட்வொகேட்ஸ் எல்லாம் வந்து ஜட்ஜ் ஆகிறதுக்கு ஒரு லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறாங்க. இவ்வளவு ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கும்போது அதை ஏன் மோடி அரசாங்கம் தடுக்குது? மோடி அரசாங்கத்துக்கு அதுக்கு ஏதாவது சிறப்பு அதிகாரம் இருக்கா அப்படின்னா சிறப்பு அதிகாரம்லாம் ஒன்றும் கிடையாது. கொலீஜியம் ரெக்கமெண்ட் பண்ணி கொடுத்துச்சு அப்படின்னா அதுக்கு இவங்க வந்து கையெழுத்து போட்டு கொடுக்கணும், இல்லையா ரிஜெக்ட் பண்ணி திருப்பி அனுப்பணும். இவங்க ரிஜெக்டும் பண்ணுறதும் கிடையாது, அப்படியே ஹோல்டு பண்ணி வைக்கிறாங்க. அப்போ கொலீஜியத்தினுடைய அதிகாரத்தை இவங்க வந்து மோசமாக தவறாக பயன்படுத்தி இருக்கிறாங்க. இது குறித்து ஏற்கனவே இதுக்கு முன்னாடி உச்சநீதிமன்றத்தில் விவாதங்கள் வந்திருக்கான்னா வந்திருக்கு. 2023 ஜஸ்டிஸ் சஞ்சய் கிருஷ்ணா கவுல், ஜஸ்டிஸ் சுதான்சு துலியா இவங்க ரெண்டு பேரும் ஒரு வழக்கை விசாரிச்சாங்க. குறிப்பாக அட்வொகேட் அசோசியேட் பெங்களூருடைய வழக்கு விசாரிச்சு அவங்க வெளிப்படையாக அந்த வழக்கில் என்ன விவாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா, எப்போ நடந்துச்சுன்னா நவம்பர் 7, 2023. ஏற்கனவே 2021 உச்சநீதிமன்றம் ஜட்ஜுகளோட அப்பாயின்மெண்ட் இருக்கு பார்த்தீங்களா, இதுக்கு ஒரு டைம் லைன் ஃப்ரேம் பண்ணியிருக்கு. 2021 டைம் லைன் ஃப்ரேம் பண்ணிட்டாங்க. அதை ஃபாலோ பண்ணாமல் இன்னைக்கு வரைக்கும் மோடி அரசாங்கம் டிலே பண்றாங்க அப்படிங்கிறத 2023 நவம்பர்ல இந்த ரெண்டு முக்கியமான நீதிபதிகளை கொண்ட அமர்வுல விவாதம் வந்துச்சு. அந்த விவாதம் பயங்கர காரசாரமாக போச்சு. அட்வொகேட் பிரசாந்த் பூஷன்லாம் இருந்திருந்தார். அட்வொகேட் பிரசாந்த் பூஷன் வெளிப்படையாக கேட்டார், மிஸ்டர் லார்டு, நீங்கள் வந்து இவ்வளோ டிலே பண்ணுறாங்க மத்திய அரசாங்கம், நீங்கள் மத்திய அரசாங்கத்தினுடைய மினிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய நேரடியாகவே நீங்கள் வந்து லா செக்ரட்டரிக்கே நீங்கள் வந்து சம்மன் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் வந்து சாலிசிட்டர் ஜெனரல்ட்டையோ மற்றவங்கள்ட்ட கேட்டுட்டு இருக்காதீங்க, நேரடியாக அது அப்ரூவல் கையெழுத்து யார் போடணும்? மத்திய அரசாங்கத்தினுடைய சட்ட அமைச்சகம், சட்ட அமைச்சகத்தினுடைய செயலாளருக்கு சம்மனே அனுப்புங்க அப்படின்னு சொல்லி எனக்கு பிரசாந்த் பூஷன் கோர்ட்லேயே பேசினார். அது மட்டும் இல்லாமல் அட்வொகேட் Arvinddatar வெளிப்படையாக சொன்னார், உச்சநீதிமன்றத்துக்கு ஆர்டிகல் 141 சிறப்பு அதிகாரங்கள் இருக்கு, அந்த அதிகாரத்தை நம்ம பயன்படுத்தணும், நாம அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அப்பாயின்மெண்ட்டை போடணும் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக விமர்சிச்சாங்க. ஸோ அப்போ இது மாதிரியான டிபேட் அப்படிங்கிறது ஏற்கனவே இருக்கு. ஏற்கனவே 2021 டைம் லைன் ஃப்ரேம் ஆயிருச்சு. அது ஒன்று சாதாரண விஷயம் கிடையாது. 3 பேர்கள் கொண்ட மூத்த நீதிபதிகளால் ஒரு டைம் லைன் ஃப்ரேம் பண்ணப்பட்டுச்சு. அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா chief justice of India SA Bobde இருந்தார், அவர் தலைமையில தான் குழு உருவாக்குனாங்க. ஜஸ்டிஸ் சஞ்சய் கிருஷ்ணா கவுல் அன்னைக்கும் இருந்தார், ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அன்னைக்கு இருந்தார். இவங்க 3 பேர் கொண்ட நீதிபதிகள் குழு அமர்வு தான் இந்த நீதிபதிகளை அப்பாயின்ட் பண்றதுக்கான டைம் ஃப்ரேமை ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அதை செய்ய மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் மோடி அரசாங்கம் டிலே பண்ணுது. அதாவது பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்டுக்கு நீதிபதிகள் இல்லை, பாதிக்கு பாதி நீதிபதி இல்லை, கிட்டத்தட்ட 40% நீதிபதி இல்லாமல் வேக்கண்டாக தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஹைகோர்ட் அன்னைக்கு செயல்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் மனசில் வச்சு தான் இந்த 3 பேர்கள் கொண்ட நீதிபதிகள் வந்து உடனே வந்து தீர்ப்பு கொடுத்தாங்க. அதில் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஹைகோர்ட் இருக்கக்கூடிய கொலீஜியம் ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ரெக்கமெண்டேஷனை அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கணும். சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்தோன்னே சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய ஐபி இருக்குல்ல, இன்டெலிஜென்ஸ் பியூரோ, அவங்க ஒரு அறிக்கை தயாரிப்பாங்க. அந்த அறிக்கை, அந்த ஐபியோட அறிக்கை 4லிருந்து 6 வாரத்துக்குள்ள அறிக்கை உளவு நிறுவனம் வந்து இந்த மனிதர் நல்லவரா இல்லையா, இவர் மேலே என்னென்ன கேஸ் பேக்ரவுண்ட் இருக்கு, இவர் சாதகமானவரா பாதகமானவரான்னு அசஸ் பண்ணி உடனே சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துடணும். 4 to 6 வீக்ஸ்ல 4 to 6 வீக்ல சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் உடனே பார்த்தீங்கன்னா 8 to 12 வீக்ஸ்ல அதுக்கான அப்ரூவலை கொடுத்துடணும். அந்த அப்ரூவல் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இருந்து வந்துடணும். அதை உச்சநீதிமன்றம் உடனே வந்து அவங்கள வந்து நீதிபதிகளை அப்பாயின்ட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா மொத்த ப்ராசஸ்மே கிட்டத்தட்ட ஒரு 60 டேஸ் 70 டேஸ்க்குள்ள வந்து மொத்தமாக முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக 2021 டைம்லைன் 3 பேர்கள் கொண்ட மூத்த நீதிபதிகள் இந்தியாவின் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியே உட்கார்ந்து ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த டைம்லைனை ஏன் மத்திய அரசாங்கம் வந்து ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க? இந்த ஃபாலோ பண்ணுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஸோ அப்போ வெளிப்படையாக விஷயம் என்ன அப்படின்னா, உச்சநீதிமன்றம் 2021ஆம் ஆண்டு ஒரு டைம்லைன் ஃப்ரேம் பண்ணியிருக்கு. அதை மோடி அரசாங்கம் பின்பற்றுவது கிடையாது. நேரடியாக இந்தியாவினுடைய லா மினிஸ்டருக்கு சம்மன் அனுப்பணும், லா செக்ரட்டரிக்கு சம்மன் அனுப்பணும். நீங்க ஏன் அதை ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. எனக்கு தெரிஞ்ச 2 வாரத்தில் இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விவாதத்துக்கு வரப்போகுது. கண்டிப்பாக மிக காரசாரமான விவாதமாக இருக்கும். கண்டிப்பாக 2021 டைம் ஃப்ரேமை மோடி அரசாங்கம் ஏன் ஃபாலோ பண்ணல அப்படின்னு சம்மன் அனுப்புறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. அப்படி அனுப்பப்பட்டால் தான் நீதிபதிகளே இல்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஹைகோர்ட்ல நீதிபதிகளை உடனாக அப்பாயின்ட் பண்ண முடியும். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன 2 வாரம் கழிச்சு என்ன முடிவு வருது அப்படின்னு.